ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கர்த்தரை நம்புகிறவர்கள் வாழ்விலே தேவன் செய்யும் காரியம் என்ன என்று சொன்னால், முதலாவது அடைக்கலம், பாதுகாவல். ஒரு சிறந்த ஒரு பாதுகாவல் தருகிறார். சத்துருக்களிடத்திலிருந்து பாதுகாவல், எதிரான சூழ்நிலைகளிலிருந்து பாதுகாவல், ஆபத்துகளிலிருந்து பாதுகாவல். எனவே முதலாவது பாதுகாப்பான வாழ்வு. இரண்டாவது பயமில்லாத வாழ்வு. கர்த்தரை நம்பும்போது நாம் பொல்லாப்புக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் அவர் நம்மை பாதுகாக்கிறார். எந்த தீங்கும் அணுகாதபடிக்கு அவர் காத்து கொள்வார். எனவே பயமில்லை, பயமில்லை, பயம் என்பது எனக்கு இல்லையே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பயமில்லாமல் நாம் வாழ முடியும். எனவே கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு முதலாவது நல்ல ஒரு பாதுகாவல் கொடுக்கிறார். இரண்டாவது பயமில்லாத ஒரு வாழ்வு. மூன்றாவது கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அமைதியான வாழ்வு. ஏனென்றால் சத்துருவின் போராட்டம் இல்லை, எதிரிகள் போரிட வருவதில்லை, இன்னும் எதிரான சூழ்நிலைகள் ஏற்படுவதில்லை. ஏனென்றால் சுற்றிலும் தேவனே நின்று பாதுகாக்கிறார். அரணாக, கோட்டையாக அவரே நமக்கு கேடகமாக இருந்து பாதுகாக்கிறபடினாலே வாழ்க்கையிலே எந்த விதமான புயலோ எந்த விதமான பூசல்களோ வருவதில்லை. அமைதியான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு நமக்கு உண்டாகிறது. எனவே அருமையானவர்களே, கர்த்தரை நம்புங்கள், அவரை பற்றி கொள்ளுங்கள். தேவன் உங்களுக்கு பாதுகாப்பான வாழ்வு, பயமில்லாத வாழ்வு, அமைதியான வாழ்வை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.